ஆண்களின் உடல் ஆரோக்கியம் மற்றும் வைட்டாலிட்டி என்பது இன்றைய காலத்தில் மிகவும் முக்கியமான விஷயம். நம்முடைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், மன அழுத்தம், தவறான உணவு பழக்கங்கள் இவை எல்லாம் நம்முடைய ஆண்மையை பாதிக்கின்றன. ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால், இயற்கையான வழிகளில் நம்முடைய வைட்டாலிட்டியை அதிகரிக்க முடியும். இன்று நாம் பார்க்கப் போவது எப்படி சரியான உணவு, உடற்பயிற்சி, தூக்கம் மற்றும் மன அமைதி மூலம் நம்முடைய ஆண்மையை இயற்கையாக மேம்படுத்தலாம் என்பதை பற்றி. முதலில் உணவை பற்றி பேசலாம். நம்முடைய உணவுதான் நம்முடைய உடலின் அடிப்படை. விதைகள் மற்றும் நட்ஸ் மிகவும் முக்கியம். பூசணிக்காய் விதைகள், பாதாம், வால்நட் இவையெல்லாம் ஜிங்க் மற்றும் ஹெல்தி ஃபேட்ஸ் நிறைந்தவை. இவை டெஸ்டோஸ்டிரோன் லெவல்ஸை அதிகரிக்க உதவுகின்றன. தினமும் ஒரு ஹேண்ட்ஃபுல் அளவு இந்த விதைகளையும் நட்ஸையும் சாப்பிடுங்கள். அடுத்து பழங்கள் மற்றும் காய்கறிகள். தர்பூசணி மிகவும் நல்லது, ஏனென்றால் அதில் லைகோபின் மற்றும் சிட்ருலின் இருக்கிறது. இவை பிளட் சர்க்குலேஷனை மேம்படுத்துகின்றன. கீரை வகைகள், குறிப்பாக பசலை கீரை அயன் மற்றும் ஃபோலேட் நிறைந்தது. இவை ஸ்பெர்ம் புரொடக்ஷனை அதிகரிக்க உதவுகின்றன. மீன் மற்றும் முட்டை இவை புரோட்டீன் மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைந்தவை. சால்மன், மேக்ரல் போன்ற மீன்களை வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை சாப்பிடுங்கள். முட்டையில் உள்ள விட்டமின் டி மற்றும் புரோட்டீன் டெஸ்டோஸ்டிரான் புரொடக்ஷனை சப்போர்ட் செய்கிறது. தண்ணீர் குடிப்பதையும் மறந்துவிடாதீர்கள். நாளொன்றுக்கு குறைந்தது எட்டு முதல் பத்து கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். இது உடலில் உள்ள டாக்ஸின்ஸை வெளியேற்றி பிளட் சர்க்குலேஷனை மேம்படுத்துகிறது. மன அழுத்தம் என்பது ஆண்மையின் பெரிய எதிரி. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் டெஸ்டாஸ்டிரோன் லெவல்ஸை குறைக்கின்றன. அதனால் மெடிடேஷன் மற்றும் யோகா மிகவும் முக்கியம். தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் மெடிடேஷன் செய்யுங்கள். மூச்சு பயிற்சி செய்யுங்கள். இது மனதை அமைதிப்படுத்தி ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை குறைக்கும். யோகா ஆசனாஸ் மிகவும் பயனுள்ளவை. பத்மாசனா, பவனமுக்தாசனா, மயூராசனா இந்த ஆசனங்கள் பெல்விக் ரீஜனில் பிளட் ஃப்ளோவை அதிகரிக்கின்றன. அபான வாயு முத்ரா மற்றும் பிராண முத்ரா இவை எனர்ஜி லெவல்ஸை பூஸ்ட் செய்கின்றன. உடற்பயிற்சி என்பது வைட்டாலிட்டிக்கு மிகவும் அவசியம். தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் வாக்கிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங் போன்ற கார்டியோ எக்ஸசைசஸ் செய்யுங்கள். இவை ஹார்ட் ஹெல்த்தை மேம்படுத்தி பிளட் சர்க்குலேஷனை அதிகரிக்கின்றன. வெயிட் ட்ரைனிங் கூட நல்லது, ஏனென்றால் அது டெஸ்டாஸ்டிரான் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் செய்கிறது. ஆனால் ஓவர் எக்ஸசைஸ் செய்யக்கூடாது. அது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை அதிகரிக்கும். புகைப்பழக்கம் மற்றும் அது அருந்துவதை தவிர்த்தல் மிகவும் முக்கியம். இவை ஆண்மை குறைபாட்டிற்கு முக்கிய காரணங்கள். புகைப்பிடித்தல் பிளட் வெசல்ஸை டேமேஜ் செய்கிறது. இது எரெக்டைல் ஃபங்க்ஷனை பாதிக்கிறது. அதிகமான ஆல்கஹால் டெஸ்டாஸ்டிரான் லெவல்ஸை குறைக்கிறது. அதனால் இந்த பழக்கங்களை முற்றிலும் நிறுத்துவது நல்லது. தூக்கம் என்பது நம்முடைய உடலின் ரிகவரி டைம். போதுமான உறக்கம், தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் உறங்குவது அவசியம். தூக்கத்தின் போதுதான் டெஸ்டாஸ்டிரோன் ப்ரொடக்ஷன் அதிகமாக நடக்கிறது. குவாலிட்டி ஸ்லீப் இல்லாமல் ஹார்மோனல் பேலன்ஸ் மெயின்டைன் செய்ய முடியாது. அதனால் ப்ராப்பர் ஸ்லீப் ஸ்கெடியூல் மெயின்டைன் செய்யுங்கள். படுக்கைக்கு போகும் முன் மொபைல், டிவி பார்ப்பதை தவிர்த்து அமைதியான என்வைரன்மெண்ட் கிரியேட் செய்யுங்கள்.
பாரம்பரிய மருத்துவத்தில் கீழாநெல்லி மற்றும் பூனைக்காலி விதைகள் ஆண்மை அதிகரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இவை சித்தா மெடிசினில் நல்ல ரெப்யுடேஷன் உள்ளவை. ஆனால் இவற்றை எடுத்துக்கொள்ளும் முன் ஒரு குவாலிஃபைடு பிராக்டிஷனரை கன்சல்ட் செய்வது நல்லது. பார்த்திபன், இந்த எல்லா நேச்சுரல் மெத்தட்ஸையும் ஃபாலோ செய்தாலும் ரிசல்ட்ஸ் தெரியவில்லை என்றால் மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியம். ஆண்மை குறைபாடு, விந்தணு குறைபாடு போன்ற பிரச்சனைகளுக்கு சுய மருத்துவம் செய்வதை விட ஒரு நல்ல மருத்துவரை, குறிப்பாக யூராலஜிஸ்ட் அல்லது ஆண்ட்ராலஜிஸ்டை அணுகி ஆலோசனை பெறுவது மிக அவசியம். அவர்கள் ப்ராப்பர் டெஸ்ட் செய்து அண்டர்லையிங் காசஸை கண்டுபிடித்து சரியான ட்ரீட்மெண்ட் பிளான் கொடுப்பார்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை என்பது ஒரு நாளில் கிடைக்கும் ரிசல்ட்ஸ் அல்ல. கன்சிஸ்டன்சி மற்றும் பேஷன்ஸ் வேண்டும். சரியான உணவு, regular exercise, stress management, good sleep இவை எல்லாம் கம்பைண்டாக செய்தால் நிச்சயமாக பாசிட்டிவ் சேஞ்சஸ் தெரியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய கைகளில்தான் இருக்கிறது. இயற்கையான வழிகளை ஃபாலோ செய்து, ஹெல்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் செய்து, அவசியம் என்றால் மெடிக்கல் ஹெல்ப் எடுத்துக்கொண்டு உங்களுடைய வைட்டாலிட்டியை மேம்படுத்துங்கள்.